ஓம் சாய்ராம். அனைவரும் நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க, சாய்பாபாவின் கிருபையினால மிகவும் சிறப்பா இருக்கிறீங்கன்னு நான் நம்பிக்கொண்டு ஒரு சின்ன அதிசயம், அதாவது என்னுடைய வாழ்க்கையில பாபா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் பாபா ஏதோ ஒரு விதத்துல வந்து எனக்கு உதவி செய்வார். அந்த நிகழ்ச்சியில ஒன்றுதான் இப்ப கிட்டடியில நடந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு மிகவும் சந்தோஷப்படுறேன். அந்த கருத்து, அதாவது அந்த நிகழ்ச்சியின் கருத்து, அந்த அற்புதத்தின் நோக்கம் அல்லது அந்த அற்புதத்தின் உட்கருத்து என்னன்னு சொன்னா, சாய்பாபா எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார், அதை நிறைவேற்றுறதுக்கு ஆவலோடு இருக்கிறார் என்றதுதான் அதன் அர்த்தம். இப்போ நான் மாதத்துல ஆஸ்திரேலியாவில் கேம்பவெல் என்ற இடத்துல ஒரு சாய்பாபாவோட அழகிய அற்புதமான ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆலயத்துக்கு நான் மாதத்துல 2 தடவை போவது வழக்கம், 2 அல்லது ஒரு தடவை போவது வழக்கம். ஆகவே நான் போன கிழமை நான் போவேணும் என்று ஆசைப்பட்டேன். ஆகவே வெள்ளிக்கிழமை நான் போவேணும். ஆனா நான் போறது வேலைக்கு போட்டு பின்னரம் 3 மணிக்கு வந்து வீட்டில் இருக்கிற அத்தனை வேலையை முடிச்சுட்டு 6 மணிக்கு ட்ரெயின் எடுத்து அங்க போய் சேரக்க கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்லி 7:30 7:15 அப்படி இருக்கும், அதுக்கிடையில தான் இருக்கும். ஆகவே அப்படியான ஒரு டைம் டேபிள்ல தான் நான் போறது வழமை. பாபாவுக்கு ஆராத்தி அதுகள் எல்லாம், அதாவது பின்னேற பூஜை எல்லாம் முதல் ஆல்ரெடி 7 மணிக்கு முதலே முடிஞ்சிடும். ஆகவே நான் போய்க்க அங்க பூஜை எதுவுமே இருக்காது. ஆனா நான் வழமையாவே பாபாவுக்கு போகக்குள்ள பாபாவுக்கு விருப்பமான ஸ்வீட் கொண்டு போவேன், அவருக்கு விருப்பமான சாக்லேட் வேண்டி கொண்டு போவேன், அவருக்கு விருப்பமான மேஸ்மெலோஸ் வேண்டி கொண்டு போவேன், அவருக்கு விருப்பமான பூக்கள், இதோ என்னால முடிஞ்சது, அதாவது எந்த கையில எவ்வளவு காசு இருக்கோ அதை வச்சுக்கொண்டு வேண்டிட்டு போறது பழமை. ஏன்னு சொன்னா நான் பாபாட்ட போய்க்க சொல்லுவேன். ஏன் நான் அப்படி சொல்லுவேன்னு சொன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். அதாவது நான் சொல்லுவேன், பாபா இந்த வீட்டுக்கு வரைக்கும் நான் சீர் கொண்டு வரேன்னு சில வேளைகளை சொல்லி அவரோட சந்தோஷப்பட்ட காலங்களும் உண்டு. நான் எப்பவும் பாபாண்ட கோவிலை நான் கோவில் என்று சொல்றேன், பாபாண்ட இருப்பிடம், அதாவது பாபாண்ட வீடு, பாபாண்ட படமோ அல்லது உருவமோ அல்லது பாபாண்ட சிலைகளோ இருக்கிற இடம் எல்லாமே கோவில் தான். சரியா? ஆகவே உங்களோட வீட்டில இருக்கிற பாபா சிலை இருந்தா உங்களோட வீடும் கோயில் தான். சரியா? அதே போல நீங்க எதை பற்றியும் கவலைப்படுத்தல. உங்களோட காருக்குள்ள பாபாண்ட படம் இருக்கா, உங்களோட காரும் கோவில் தான். அதே போல நான் பாபாண்ட கோயிலுக்கு போய்க்க சொல்றது, பாபா நான் உங்களோட விட்ட வாரேன், நீங்க தான் எனக்கு நல்ல சர்ப்ரைஸ் எல்லாம் தந்து என்ன காடு வடிவா உபசரிக்கணும் மட்டும் உண்மையாவே நான் சொல்லிட்டு போறதுதான் வழமை. எப்படி ஒரு வீட்டுக்கு வந்தா எப்படி விருந்தினர் நீங்க உபசரிப்பீங்க, அதே போல என்ன உபசரிக்க வேணும் என்று சொல்லிட்டு நான் உரிமையோட தான் போவேன் அவற்றை வீட்டுக்கு போகல. அப்படி வெள்ளிக்கிழமை போகிறதுக்கு ஆயத்தப்படுத்தினேன். அங்க போய் ஒரு 7:30க்கு சேர்ந்துட்டேன். ஆனா நான் போகல என்னென்ன கொண்டு போனேன்டா, மஞ்சள் பூ, ஒரு சாக்லேட் உண்டு, மேஸ்மெலோஸ் பேக் கொண்டு போனான். அப்ப அவரது ஒரு மஞ்சள் துணி கொண்டு போறேன், சின்ன துணி கொண்டு அவருக்கு கொண்டு போறேன் நான் அவருக்கு போடுறதுக்கு. மற்றது ஊதுபத்தி கொண்டு போனான். சரியா? இவ்வளவு தான் கொண்டு பாபாட்ட போனான். அப்ப எனக்கு தெரியும் ஆல்ரெடி நான் மஞ்சள் பூ கொண்டு போறேன், அங்க மஞ்சள் பூ வைக்க இயலாது. காரணம் என்னன்னு சொன்னா ஆல்ரெடி பூஜை முடிஞ்சிருக்கு. ஆனாலும் நான் சொல்றேன் பாபாட்ட, பாபா சரி நான் மஞ்சள் பூ கொண்டு வரேன், இப்ப பூஜை முடிஞ்சிருக்கும், ஆகவே அங்க புரோகிதர் நிக்க மாட்டார், ஆகவே நான் கொடுக்குற பூவை அங்க ஒருத்தரம் கொண்டு போய் உங்களோட பாதத்துல வைக்க இயலாது. ரெண்டாலும் எனிவே நான் கொண்டாரன், அப்படி வைக்க முடியாட்டிக்கும் அங்க இருக்கிற ஏதாவது நான் உங்களை தொட்டு வணங்கக்கூடிய படங்களுக்கு நான் வச்சுட்டு வாரேன் என்று சொல்லிட்டு தான் நான் வந்தேனா. சரியா போனா அங்க நான் போனா மிகவும் அதிசயத்தை பாபா நிகழ்த்தினார். இதுல என்னுடைய விஷயம் என்ன, அதாவது மஞ்சள் பூவை உங்களோட பாதத்துல நான் வைக்க வேணும்.
என்றதான் என்னுடைய விஷ். அதுவும் நான் கேட்டது எப்படி, புரோகிதர் மூலமா வைக்க வேணும். ஆனா பூஜை முடிஞ்சுது, ஆனாலும் நான் கொண்டு வாரேன் என்று சொல்லிட்டு தான் போனான். அற்புதத்திலும் அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். எப்படி என்று சொன்னா, நான் போறேன், வளமையா பாபாவுக்கு முன்னுக்கு பாபாண்ட பாதத்துல ஒரு மாபிளான பாதம் இருக்கும். அந்த பாதத்தை கவர் பண்றதுக்கு ஒரு அலுமினியத்தாலான ஒரு பாதம் வச்சிருப்பாங்க. சரியா? அதாவது அபிஷேக நேரத்துல அந்த அலுமினிய பாதத்தை அகற்றி போட்டு அபிஷேகம் செய்து போட்டு திரும்ப அந்த அலுமினிய பாதத்தை அதுக்கு மேல வைப்பாங்க. அதாவது மாபிள் பாதத்துக்கு மேல ஒரு கவர் மாதிரி அலுமினிய பாதத்தை வைப்பாங்க. அப்ப நான் வளமையாவே அதை பார்த்துருக்கிறேன். ஆனா ஒரு நாள் கூட அலுமினிய பாதம் பிரிம்பாகவும் மாபிள் பாதம் பிரிம்பா இருந்தது நான் கண்டதும் இல்லை. இப்ப 5 வருஷமா பாபா கோயிலுக்கு போறேன், அப்படி நடந்தது நான் பார்க்கவில்லை. சரியா? நான் போறேன், போகேக்குள்ள உண்மையை சொன்னா பிரதான மண்டபத்துல மிகப்பெரிய பாபா இருக்கிறார். அந்த பாபாவுக்கு முன்னுக்கு வளமையா பின்னேறு நேரம் என்றா சனமா இருக்கும். அது வெள்ளிக்கிழமைண்டா மிக சனமா இருக்கும். என்னன்னு சொன்னா பின்னேறம் நைவேத்தியம் எல்லாம் கொடுப்பாங்க. ஆகவே சனமா இருக்கும். ஆனா அன்றைக்கு போறேன், கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் தான் இருந்தாங்க. ஒரு 5 பேர். அந்த 5 பேரும் தள்ளி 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 தான் இருந்தாங்க. ஒருத்தரும் அந்த பாபாண்ட மிகப்பெரிய உருவத்துக்கு முன்னுக்கு இல்லை. அடுத்த என்ன அதிசயம் என்று சொன்னா, பாபாவின் அந்த மாபிள கவர் பண்ணக்கூடிய அந்த அலுமினிய பாதத்தை அவங்க எடுத்து வெளியில இருக்கிற ஒரு, அதாவது பாபாவுக்கு முன்னுக்கு பக்தர்கள் தொட்டு வணங்கக்கூடிய ஒரு டேபிள்ல வச்சுட்டு அதை வச்சிருந்தாங்க. சரியா? அப்ப எனக்கு ஒரு அதிசயம், என்னடா இது வளமையாவே பாபாண்ட பாதத்துக்குள்ள இருக்கிற இந்த இது இன்றைக்கு என்ன இப்படி இருக்குது? அந்த நேரம் தான் இந்த மரமண்டைக்கு உரைச்சுது. பாபாட்ட நான் என்ன கேட்டேன், பாபா உண்ட பாதத்துல பூ வைக்க வேணும். பாபா அந்த பாதத்தை தூக்கி முன்னுக்கு எடுத்து வச்சு விட்டார். இந்த அப்படி பாதத்தை வச்சிருக்கிற வடிவா பூவை வை என்று. ஒருத்தரும் இல்ல, நல்ல வடிவா ராஜா ராமா ராஜா ராமா சீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி சொரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் சீரடி சாயிநாதன் தரிசனம் என்று பாபாண்ட நாமங்களையும் பாடல்களையும் உச்சரித்தபடி அந்த பாபாண்ட அந்த அலுமினிய பாதத்துக்கு இந்த அழகான அந்த மஞ்சள் பூக்களால் அலங்கரிக்க பாபா வச்சார். இதுல இருந்து என்ன நீங்கள் அறிஞ்சு கொள்றீங்கள்? இதுல இருந்து என்ன நீங்கள் தெரிஞ்சு கொள்றீங்கள்? அதாவது உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் பாபா கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்களோட ஒவ்வொரு ஆசைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக சத்தியமாக பாபா தக்க நேரத்தில் அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வார். உதாரணத்துக்கு எடுத்த நான் சில வழியில பாபாட்ட கேட்பேன், பாபா நான் இன்றைக்கு உங்களோட கோயிலுக்கு வரேன், எனக்கு லட்டு வேணும். பாபா உங்களோட கோயிலுக்கு வரேன், எனக்கு இட்டலி வேணும். பாபா உங்களோட கோயிலுக்கு வரேன், எனக்கு சப்பாத்தி வேணும். நான் அங்க போனா கட்டாயம் எனக்கு கிடைக்கும், அல்லது அதை விட கூடவும் கிடைக்கிற சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஆகவே உங்களுக்கு என்ன தேவையோ பாபாட்ட பயப்படாம கேளுங்கோ, பதட்டமே படாதீங்க. இது கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு யோசிக்காதீங்க. பாபாட்ட கேளுங்க, பாபா எனக்கு தெரியாது இது கேட்கலாமா கேட்கக்கூடாது, ஆனா நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க இது தேவைன்னா எனக்கு தாங்கோ வடிவா உங்களோட மனசை திறந்து ஒரு அப்பாட்டையோ இல்லை அம்மாட்டோ எப்படி கதைப்பீங்களோ அதே போல கதையுங்கோ. கடவுள் நாங்கள் பக்தர்கள் என்ற அந்த வேற்றுமை சுவரை இடிச்சு போடுங்க, இடிச்செறிஞ்சு போடுங்க. எறிஞ்சு போட்டு பாபா நானும் நீங்களும் ஒன்று, நீங்கள் என்னாலும் ஒன்று, எனக்குள்ள நீங்கள் இருக்கிறேன், உங்களுக்குள்ள நான் இருக்கிறேன் என்று சொல்லி போட்டு சந்தோஷமா உங்களுக்கு தேவையானதை கேளுங்கோ. பாபா தேவையண்டா அதை தக்க நேரத்துல தருவார், தேவையில்லையண்டா அதை விட சிறப்பான ஒன்று உங்களுக்கு தருவார். இதுதான் இந்த வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ். ஆகவே பயப்படாதேங்கோ, சந்தோஷமா சாயப்பா அந்த பாதத்தை இறுக்கி பிடிச்சு கொண்டு ஒவ்வொரு கணத்தையும் சாய் நாமத்தோட சந்தோஷமா கழியுங்கோ. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வாழ்க்கை என்றுமே சந்தோஷமா இருக்கும். பாபா சொன்னார், என்ன சொன்னார்? ஏழை எளியவர்களுக்கு உதவுங்கள், ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கோ, பசியால வாடுறவருக்கு சாப்பாடு கொடுங்கோ, நிச்சயமா கொடுங்கோ. கொஞ்சம் உங்கள்ட்ட 5 ரூபாய் இருக்கோ, 10 ரூபாய் இருக்கோ, 20 ரூபாய் இருக்கோ, 100 ரூபாய் இருக்கோ, அதுக்கேற்ற மாதிரி காசுக்கு அதை கொடுங்க. அப்படித்தான் ஒன்றும் முடியாட்டிக்கு ஒரு கைப்பிடி சோறு எடுத்து உங்களோட வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற முத்தத்துல போடுங்க. அங்க வந்து பறவைகளும் புலினிகளும் சாப்பிடும். அதுவே ஒரு அன்னதானம் தானே. செய்யுங்கள், பாபா மகிழ்ச்சி அடைவார். ஆகவே இந்த அற்புதமான வீடியோவை உங்களுக்கு சொல்லி நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு அத்தனை படங்களும் இதில் நான் இணைச்சிருக்கிறேன். எப்படி பாபாண்ட அந்த பாதுகை முன்னுக்கு இருந்தது, எப்படி நான் அதை அலங்கரிச்சு நான் எல்லா படங்களும் இதில் நான் இணைச்சிருக்கிறேன். நீங்க சந்தோஷமா அதை பாருங்கோ. உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா பாபா அதிசயங்களை அற்புதங்களை நிறைய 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 செய்வார். சந்தோஷமா இருங்கோ, எல்லாரோடும் சந்தோஷமா வாழுங்கோ. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ ஜோகிராஜ பரபிரமானந்த ஸ்ரீ சாயப்பாவுக்கே ஜெய்.